லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
நடிகை ஷாலினியின் சகோதரரும் நடிகருமான ரிச்சர்ட் ரிஷியை கதாநாயகனாக வைத்து திரௌபதி என்ற திரைப்படத்தை இயக்குனர் மோகன்ஜி இயக்கிய நிலையில் அதன் இரண்டாவது பாகமும் தற்போது தயாராகி வருகிறது. திரௌபதி டூ திரைப்படம் பதினான்காம் நூற்றாண்டில் நடக்கும் கதையாக இருக்கும் என கூறப்படுகிறது. இப்படத்தின் முதல் பாடலான எம்கோனே என்ற பாடல் ஜிப்ரான் இசையில் சின்மயியின் குரலில் இணையத்தில் வெளியானது. ஆனால் அந்த பாடலை பாடிய சின்மயி மோகன்ஜி படம் என்று தெரிந்திருந்தால் பாடலை பாடியிருக்க மாட்டேன் என இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டிருந்தது பரபரப்பை கிளப்பியது. சின்மயியின் அந்த பதிவில் எம்கோனே பாடலுக்காக எனது மனமார்ந்த மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். இசையமைப்பாளர் ஜிப்ரான் நான் ஜிங்கிள் பாடும் நாட்களில் இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வருடங்களாக தெரிந்த ஒரு இசையமைப்பாளர். அவரது அலுவலகத்தில் இருந்து இந்த பாடலை பாட அழைத்த போது நான் வழக்கம் போல சென்று பாடினேன். நான் அந்த பாடலை பாடும்போது ஜிப்ரான் அங்கு இல்லை. நான் பாடலை பாடிவிட்டு வந்துவிட்டேன். இப்போதுதான் அந்த பாடல் திரௌபதி டூ படத்தில் வரும் பாடல் என்பது தெரிய வந்தது. எனக்கு முன்பே தெரிந்திருந்தால் நான் ஒருபோதும் இந்த பாடலை பாடியிருக்க மாட்டேன். ஏனென்றால் என்னுடைய சித்தாந்தத்திற்கு முற்றிலும் முரணாக உள்ளதாக அவர் பதிவிட்டார். பாடல் வெளியாவதற்கு முன்பே பாடலை பாடியவர் இப்படி சொல்கிறாரே என சின்மயியின் அந்த பதிவு இணையத்தில் சர்ச்சையாக மாறியது. இது குறித்து எக்ஸ்தல பக்கத்தில் பதிவிட்ட மோகன்ஜி, என்னுடன் திரௌபதி டூ படத்தில் பணியாற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் அல்லது யாரையும் குறிவைத்து தாக்க வேண்டாம். என் படம் பேசுவது என் சொந்த சிந்தனை. என்னுடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ இணைந்து பணியாற்றும் எந்த நபரையும் குறிவைத்து தாக்குவது கோழைத்தனம் என்று அவர் பதிவிட்டார்.
நேற்று என்னோட திரௌபதி இரண்டாம் படத்திலிருந்து முதல் பாடல் எம்கோனே அப்படின்ற பாட்டை வந்து வெளியிட்டிருந்தோம் லகரி யூடியூப் சேனலில் ஜிப்ரான் சார் இசையில். அந்த பாடலை பாடகி சின்மயி அவர்கள் பாடியிருந்தாங்க. இந்த பாட்டை வந்து நாங்கள் டியூனாக ரெடி பண்ணப்பவே நான் வந்து சொல்லிட்டேன், சார் சின்மயி மேடம் பாட வைக்கலாம், ரொம்ப அழகான ஒரு மெலடி இது, அவங்க பாடினாங்கன்னா அந்த பாட்டுக்கு ஒரு உயிர் இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப நாளாக சின்மயி மேடமோட ஃபேன் ஃபாலோவர், அவங்க அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்களோட வாய்ஸ். அதனால தான் நான் தான் கேட்டேன், அவர் ஒத்துக்கிட்டாரு. அண்டு செல்வமீரா வந்து பாடல் வரிகள் எழுதுனதுக்கப்புறம் மேடமை கூப்பிட்டு சாங் ரெக்கார்டிங் பண்ணோம். ஜிப்ரான் சார் தான் அந்த பாடலை வந்து பதிவு செஞ்சார்.
நான் இல்லை அவங்க பதிவு செய்கிறப்ப, பட் அவங்களுக்கு என்னோட டீம்லேருந்து போய் ஷூட் பண்ணதை வீடியோலாம் எடுத்தாங்க, எக்ஸ்பிளைன்லாம் பண்ணியிருக்காங்க எந்த மாதிரியான மூடில் இந்த பாடல் வருது அதெல்லாம்.
எம்கோனே பாடலின் புரோமோவில் சின்மயியின் புகைப்படம் இடம்பெற்றது. அதனை பார்த்த சிலர் சின்மயியிடம் மோகன்ஜி படத்தில் ஏன் பாடல் பாடினீர்கள் என அவரை அட்டாக் செய்தார்கள். அப்போதே நான் நினைத்தேன், அதை போலவே அவர் போஸ்ட் ஒன்றை பதிவிட்டதாக மோகன்ஜி தெரிவித்துள்ளார்.
ஸோ இதெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. நேற்று அந்த பாடல் வெளியிடறதுக்காக ஒரு ப்ரமோ போட்டப்போ அதில் அந்த சின்மயி மேடமோட விஷுவல்ஸ் வந்தது. அதை பார்த்த சில பேருக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு புரியல. எனக்கு நான் ட்விட்டரில் ரெகுலராக இருக்கிறதால, எக்ஸில் ரெகுலராக இருக்கிறதால எனக்கு வந்து அது புரிஞ்சிச்சு. உடனே ஒரு க கண்டினியூஸாக ஒரு முப்பது பேர் வந்து சின்மயி மேடமாக கண்டினியூஸாக அட்டாக் பண்ணுறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி திரௌபதி, ருத்ரதாண்டவம், பகாசுரன் போன்ற படங்களெல்லாம் எடுத்தார். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக தான் படம் எடுப்பார், அவர் வந்து பெண்களுக்கு எதிரான படம் எடுப்பார் அப்படிலாம் சொல்லி, நீங்கள் அவர் படத்தில் போய் எப்படி பாட்டு பாடலாம், நீங்கள் பெரிய புரட்சியாளர், இப்போ வந்து உங்கள் புரட்சியெல்லாம் எங்கே போச்சுன்னு சொல்லி அவங்க சின்மயி மேடம் கண்டினியூஸாக அட்டாக் பண்ண உடனே எனக்கு அப்போவே புரிஞ்சிடுச்சு இவங்க ஏதோ ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நான் நினைச்ச மாதிரியே அவங்க வந்து இந்த பாடலை நான் பாடியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், இந்த சித்தாந்தத்தில் படம் எடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் நான் பாடாமலே இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு ட்வீட்டை வந்து டக்குன்னு போட்டாங்க. எங்ககிட்டயோ இல்லை இசையமைப்பாளர்கிட்டயோ எந்த விதமான விளக்கமும் கேட்காம.
படத்தின் இயக்குனரான என்னிடமும் படத்தின் இசையமைப்பாளரிடமும் கூட இதை பற்றி எதுவும் சொல்லாமல் அவர் இணையத்தில் பதிவிட்டது எங்களுக்கு பெரும் அதிர்ச்சியை தந்ததாக மோகன்ஜி தெரிவித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் கடவுள் இல்லை, கடவுள் உண்டு என இரண்டு சித்தாந்தங்கள் தான் பெரும்பான்மையாக பார்க்கப்படுகிறது. தான் கடவுள் உண்டு என்று சொல்பவன் சின்மயியும் கடவுளுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்ததில்லை. கடவுளின் பாதத்தை பெயரிலேயே அவர் கொண்டிருப்பதாகவும் என்ன முரண்பாடு என தெரியவில்லை எனவும் மோகன்ஜி குறிப்பிட்டிருக்கிறார்.
அது எங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு படக்குழுவாக ஒரு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இவ்வளோ பெரிய ஒர்க் பண்ணி இதில் என்ன பண்ணியிருக்கோம், என்ன கண்டென்ட்னு கூட தெரியாது யாருக்கும், அவங்களுக்குமே தெரியாது. ஒரு வாட்டி கேட்டுக்கலாம், இந்த மாதிரி சொல்கிறாங்க என்ன உங்க நிலைப்பாடுன்னு கேட்டுட்டு கூட அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஸோ எடுக்காம அந்த மாதிரி ஒரு மன்னிப்பு கேட்டதால எனக்கு வந்து நம்ம என்ன சித்தாந்தத்தில் இருக்கிறோம், நான் என்ன சொல்வேன், எப்பவுமே கடவுள் இருக்குன்னு சொல்ற ஆள் நான். இங்கே தமிழ் சினிமால அதுதான் பெரிய பிரச்சனை, கடவுள் இருக்கு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்ற சித்தாந்தம் தான் இங்க பெரிய சித்தாந்தமா இருக்கு. அதை சுத்தி தான் மொத்தமும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சின்மயி மேடம் இது வரைக்கும் கடவுள் இல்லை, கடவுளுக்கு எதிராக பேசினது இல்லை. அவங்க சின்மயி ஸ்ரீபாதா அப்படின்னு தான் பேர் வச்சிருக்காங்க. ஸ்ரீபாதானா என்ன அர்த்தம்னா ஸ்ரீபாதம், இறைவனோட பாதம் தான் அர்த்தம். ஸோ பேர்லயே அவங்க வந்து இறைவனை தாங்கி தான் இருக்காங்க. ஸோ எனக்கு சித்தாந்தமா நான் அவங்க கூட எதுல வேறுபட்டு நிக்கிறேன்னு தெரியல. அப்படி இருந்தா கூட நான் இவங்களுக்கெல்லாம் பாட மாட்டேன், இந்த மாதிரி சித்தாந்தம் இவங்கெல்லாம் பாட மாட்டேன்னு எங்கேயாவது அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தா கண்டிப்பா நான் கூப்பிட்டுருக்க மாட்டேன்.
அந்த பதிவிற்கு சின்மயி உரிய விளக்கம் அளிக்க வேண்டும், இல்லை என்றால் அந்த பதிவை அவர் நீக்க வேண்டும் என மோகன்ஜி கோரிக்கை விடுத்துள்ளார்.
சின்மயி மேடம், என்ன காரணத்துக்காக நான் உங்களை நேரடியாக மீட் பண்ணி பேசினது இல்லை, எனக்கும் உங்களுக்கும் எந்த விதமான எந்த தொடர்பும் இல்லை, எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லை. அப்படி இருக்கப்ப நான் ஏதோ பெரிய குற்றம் பண்ணிட்ட மாதிரி, தப்பு பண்ணிட்ட மாதிரி, இது ஒரு ஒரு இது ஒரு வகையான ஒரு ஒதுக்கி வச்சு பேசுற மாதிரி, ஒரு மாதிரி நான் ஏதோ ஏதோ பெருசா இந்தியா நாட்டை தாண்டி வெளியே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஏதோ ஒர்க் பண்ணி என்னை வந்து என்னை வந்து அது அந்த வார்த்தை கரெக்டாக எனக்கு பிரயோகிக்க தெரியல, அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்கு. ஸோ தயவு செஞ்சு நீங்க ஒரு விளக்கம் கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி விளக்கம் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா நீங்க போட்ட அந்த பதிவையாவது நீங்க நீக்கிடணும். ஏன்னா அது இந்த படத்தை வியாபார ரீதியில எந்த வகையிலும் அது பாதிக்க கூடாதுன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
இதற்கிடையே இயக்குனர் பேரரசு சின்மயிக்கு எதிராக பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த படத்தில் பாடியது பிடிக்கவில்லை என்றால் இப்படி மன்னிப்பு கேட்பதற்கு பதிலாக வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு பாடலை நீக்க கூறியிருக்கலாம், வேறு பாடகியை பாட வைத்திருப்பார்கள் என்று கூறியுள்ளார். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் யுவராஜ்.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.